பிறருக்கு நம்ம அன்பளிப்பாக பரிசு எதையாக கொடுக்குறோம் அப்படின்னா விலை உயர்ந்த பொருட்களை கொடுக்கக்கூடாது. அது மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை மற்றவங்ககிட்ட வாங்குறதையும் தவிர்த்துடணும். ஏன்னா மனித உயிர் மனித உறவு முறையில் வந்து எப்போ வேணாலும் சண்டைகள் வரலாம், பிரிவு வரலாம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நாம் வந்து விலை அதிகமாக கொடுத்த விலை அதிகமாக யாராவது நமக்கு வந்து யாராவது அன்பளிப்பு கொடுத்துருப்பாங்க, அதை திருப்பி கேட்பாங்க, நான் கொடுத்த திருப்பி கொடுப்பாங்க. அதுவே விலை குறைவாக ஒரு அன்பளிப்பு கொடுத்தாங்கன்னா அதை கண்டிப்பாக யாரும் திருப்பி கேட்க மாட்டாங்க. விலை குறைவாக கொடு கொடுத்த கொடுத்துரு விலை குறைவாக வாங்கப்பட்ட அன்பளிப்புகள் வந்து அதை யாரும் திருப்பி கேட்க மாட்டாங்க. அதே விலை விலை அதிகமாக ஒரு அன்பளிப்பை கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை திருப்பி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் திருப்பி கேட்பாங்க. நாமளாக இருந்தால் கூட திருப்பி கேட்கலாம். அதாவது வந்து ஒரு நமக்கு ஒருத்தர் வந்து நாம் ஒருத்தருக்கு விலை அதிகமான ஒரு அன்பளிப்பை கொடுக்கும்போது அவருக்கு அவருடன் எப்போவாவது சண்டை வரும்போது அவர் என்ன பண்ணுவார், நாம் கொடுத்த அன்பளிப்பை தூக்கி தூர எறிஞ்சிருவார். நம்ம முன்னாடியே தூக்க தூக்கி தூர எறிஞ்சிருவார். இந்தா உன்னுடைய அன்பளிப்பை எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி நம்ம மூஞ்சிலே விட்டு எறிஞ்சிருவார். அது நமக்கு அவமானமாயிடும். நம்மை அவமானப்படுத்துறதுக்காக நம்மை அவமானப்படுத்துவதற்கு அது போன்ற நிகழ்வுகள் நடக்கும். அதனால் வந்து நாமளும் அது போன்ற நிறைய இப்போ நம்ம ஒருத்தர் கூட சண்டை போடுறோம், அவங்களால நாம் அவமானப்படுறோம்னா அவங்க கொடுத்த அன்பளிப்பை பார்க்கும்போது நமக்கு அதை வந்து அதை நம்ம பயன்படுத்த மாட்டோம். அந்த மாதிரி அன்பளிப்புகளை வந்து எப்போவுமே குறைவான விலையில் கொடுங்க. குறைந்த விலையில் எளிய அன்பளிப்புகளை கொடுக்க வேண்டும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அன்பளிப்புகளை நிறைய செலவு நிறைய செலவு பண்ணி அன்பளிப்புகளை வாங்கி கொடுக்குறாங்க. ஒரு நகை செஞ்சு போடுறது, திருமண சடங்கு, நிறைய கல்யாண ச கல்யாணங்களில் வந்து பல ஆயிரக்கணக்கில் மொய் வைக்கிறது, அப்புறம் நிறைய தங்க நகைகளை வந்து போடுறது உறவுமுறையினர், இந்த மாதிரி விலை உயர்ந்த அன்பளிப்புகளை கொடுக்கறது தான் இன்றைக்கி கௌரவம். ஒரு ஐநூறுரூவா கொடுத்தா கூட அது இன்றைக்கி வந்து கேவலமான விஷயம். ரொம்ப கம்மியாக கம்மியான விலை செலவில் ஒரு அன்பளிப்பு கொடுக்கறது அது இன்றைக்கி கேவலமாக பார்க்குறாங்க. விலை உயர்ந்த விலை அன்பளிப்பு என்பது விலை உயர்ந்ததாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்க்குறாங்க. அது வந்து கண்டிப்பாக அது அவமானத்துக்கு தான் வழிவகுக்கும். அன்பளிப்புனாலே அது எளிய எளிய குறைந்த விலையில் இருக்க வேண்டும், அதுதான் அன்பளிப்பு. அன்பளிப்பு அன்பளிப்புங்கிற பேரில் சிலர் வந்து காரியம் ஆகணும் அப்படிங்கிறக்காக அன்பளிப்புங்கிற பேரில் விலை உயர்ந்த அன்பளிப்புகளை கொடுப்பாங்க. அவ அதன் மூலம் பிற்காலத்தில் ஏதாவது காரியம் சாதிக்க வேண்டியிருக்கும், அதை சாதிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் சந்தர்ப்பம். லஞ்சமாக கொடுக்காம அன்பளிப்பாக கொடுக்கலாம், விலை உயர்ந்த ஒன்றை கொடுத்து பிற்காலங்களில் அவர் மூலமாக ஏதாவது காரியத்தை சாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தோடையும் அந்த நோக்கம்தான் இன்றைக்கி வந்து விலை உயர்ந்த அள நிறைய பணம் கொடுத்து செலவு பண்ணி அன்பளிப்புகளை வாங்கு வாங்கி கொடுப்பதற்கு காரணங்களில் இதுதான் முக்கியமான காரணமாக இருக்குது. இப்படி தான் வந்து நிறைய பேர் ஏன் நிறைய செலவு பண்ணி அன்பளிப்புகளை கொடுக்குறாங்க, ஆயிரக்கணக்கில் ஏன் மொய் வைக்கிறாங்க, ஒரு கல்யாணம்னா ஏன் வந்து அவ்வளோ தங்க நகைகளை வந்து வாங்கி போடுறாங்க, ஒரு தங்க நகைகளை வாங்கி அன்பளிப்பாக கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிற்காலங்களில் ஏதோ ஒரு உள்நோக்கம் உள்நோக்கம் இருக்குது. அந்த உள்நோக்கத்தை இதன் அன்பளிப்புங்கிற பேரில் இப்படி கொடுத்து அதன் மூலம் அந்த உள்நோக்கத்தை சாதித்து கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள்.